பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சனி பெயர்ச்சியா, இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு பிடிஎஃப் பிரிண்ட் மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து எழு மாற்றவே முடியாது. அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து மனு முனிவர்களுடைய அந்த அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதிய எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம், நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்ன ஆகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக ஜீரோ டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் அஞ்சு டிகிரியாகவும் பத்து டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. இந்த நம்ம நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த இந்த சாய்கோணம் சாய்வா நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போ என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், are the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இது இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய கண வாக்கிய பஞ்சாங்கப்படி க ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில சம் ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த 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 லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு பிஹெச்டி ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். ஆ இல்லைங்க இருபத்தாறு, அப்போ ஒன்று பண்ணுங்க, இருபத்தி ஐந்துக்கான பலன்களையும் பாருங்கள், இருபத்தாறுக்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும், அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி முப்பது கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் ஆரம்பி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அது அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், முப்பது வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும், முப்பது வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ரெண்டரை வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தாறு முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் தேதி, மூணாம் தேதினு ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து ரெண்டரை வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிவிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆயிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அவர் அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது first half of two thousand twenty seven, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து சனி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் ரா இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அது அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி, குரு பார்வை, சனி பயிற்சி, சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வா வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா? சிம்ம ராசி. கடந்த ஆண்டு ஜாதகத்தை எடுத்துட்டு யார் ஜோசியர்கிட்ட ரொம்ப ஓடினாங்க கடந்த ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு, அதாவது கடந்த பெயர்ச்சியின் போது, சனி பெயர்ச்சியின் போது யார் போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கடக சிம்ம ராசிக்காரர்கள் தான் போனாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு நேர் எதிராக ஏழாம் வீட்டில் வந்து நின்று உட்காந்துட்ட சனி பகவான் நேரடி பார்வையாக சிம்மத்தை பார்த்தாரு. எவ்வளோ கஷ்டங்கள் பட்டீங்க, எவ்வளோ தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், டென்ஷன்ஸ், எது எடுத்தாலும் சில பேர்லாம் வந்து அப்படியே கதறாத குறையாக ஜோசியர்கள்கிட்ட கேட்டாங்க, என்ன தான் செய்ய முடியும், வா அந்த வாழ்க்கையோட விளிம்புக்கு போகிறதுன்னுவாங்களே. தைரியமானவங்க தாக்கு பிடிச்சாங்க, எல்லாருமே தாக்கு பிடிக்க வச்சார். ஏன்னா சனி பகவான் கவுத்துற மாட்டார். ஆனாலும் அவ்வளோ கஷ்டப்படுத்தினார். நேரடியாக உங்களுடைய சிம்ம ராசியே பார்த்தபோது எது நினச்ச நீங்கள் நினச்ச எந்த விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியாமல் போச்சு. என்ன நேர்பார்வை அது. அதனால் அப்போ என்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இனி என்ன தான் செய்ய போகிற நீ என்ன அப்படின்னு சரண்டராகி ஹேண்ட்ஸ் அப் பண்ணி அவர் காலில் விழுந்தோடனே உங்களை உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இனிமேல் முழுக்கவே தீரப்போகிறது. அப்போது ஏழாம் வீட்டு சனி, ஏழாம் வீட்டுக்கு வர சனி பகவான் அவர் தன் வீட்டிலே இருந்த போதும் கூட நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருப்பார். முக்கியமாக என்ன பண்ணியிருப்பார்னா, மேரேஜ்லேயே ஒரு மேரேஜுங்கிறது அமையாமே போயிருக்கும். அமைஞ்சிருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள தகராறு, கல்யாணம் ஆன உடனே பிரச்சனை ஆயிருக்கும். ஏற்பட்டது கணவன் அல்லது மனைவிக்கு முன்னேற்றங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். அவங்களோட ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ தடைப்பட்டிருக்கும். ஏதான ஒரு வகையில் அந்த ஏழாம் வீட்டு சனி வந்து உங்களுக்கு டென்ஷன்ஸ் கொடுத்துருப்பாரு. உங்களோட வாழ்க்கையில் எதுவுமே முன்னேறியாம, ஏன்னா அவர் பார்க்குறாரு இல்லையா, உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருந்தார் இல்லையா. அதனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. எதில் கை வச்சாலும் டென்ஷன், எதில் கை வச்சாலும் பிரச்சனை. ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பீக்கில் இருந்தது. அப்போ நடுவில் சரியாகும் போல் வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரொம்ப ரொம்ப டென்ஷன் அனுபவிச்சிங்க. அது காரணம் அந்த கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி சனி கொஞ்சம் அவருடைய குணத்தை காட்டிட்டு கிளம்பி போவார். ஆனால் ஒன்று, மொத்தமாக உங்களை கவுக்கவே மாட்டார். உங்களுக்கு புத்தி கற்பிச்சிருப்பார், உங்களை வழிபாடு செய்ய வச்சிருப்பார். அல்லது நீங்கள் செய்த தவறுகளை சனி பகவான் என்ன பண்ணுவார், தப்பு பண்ணாமல் தண்டனை கொடுக்கவே மாட்டார். அதனால தான் அவர் சனி ஈஸ்வரன். நீங்கள் செய்த தப்பை உங்களை ரியலைஸ் பண்ண வச்சிருப்பாரு. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு, இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமே, செய்யாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு உங்களை உணர வச்சு இனி அந்த தப்பை செய்ய மாட்டேன்னு உங்களை நினைக்க வச்சு உங்களுக்கு பாடம் கற்பிச்சிருப்பார். உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை சனி பார்த்தாரு. அதனால் அதிர்ஷ்டங்கள் குறைஞ்சது, அப்பாவுடைய நன்மைகள் ரொம்ப குறைஞ்சது. அவ அப்பாவுடைய ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எல்லாத்துலேயும் தடை தாமதங்கள் வந்திருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருந்த நல்லுறவு கொஞ்சம் பிரச்சனை ஆயிருக்கலாம். அப்பா உங்களை ரொம்ப கோவிச்சு இருந்திருப்பார். அவருடைய சொத்துக்கள் கிடைக்காம போயிருக்கலாம், அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காம போயிருக்கலாம். எல்லாமே நடந்திருந்து, அல்லது அவர் உங்களை விட்டு பிரிந்து வெகு தூரத்திலோ, அல்லது நீங்கள் அவரை விட்டு பிரிந்து வெகு தூரத்திலோ, கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சோ இருந்திருக்கலாம். அப்பாவுடைய அல்லது அப்பா மாதிரி காட்ஃபாதர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அஃபிஷியல் ஃப்ரண்ட்லேயோ இல்லை ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ, ஈவன் பெரியப்பா சித்தப்பா அப்பா வழி தாத்தா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சின்ன டென்ஷன்ஸ் இருந்திருக்கும். அந்த ஒரு கான்டாக்ட் இல்லாமல் போயிருக்கும், பிரச்சனைகள் வந்திருக்கும், எல்லாமே. அதை விடவும் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்ங்கிறது தொட்டகையால் தொடலை. என்ன நான் எவ்வளோ, ஏன்னா சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு கம்பீரமான க க ரொம்ப நினச்சதெல்லாம் சாதிக்கிற ஒரு டைப்பாக இருந்திருப்பீங்க. ஒரு அப்படி அப்படி கையசைச்சா ஊரை செய்யுங்கிற மாதிரியான நிலைமையில இருந்த நீங்கள் எல்லா வகையிலையும் கஷ்டப்பட்டு நொந்து போய் டென்ஷன் ஆகி அதெல்லாம் நடந்திருக்கும். அதிர்ஷ்டமாக கிடையவே கிடையாது. அப்பாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக ம் இல்லை அப்படிங்கிற நிலமையில ரொம்பவே பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க. அடுத்தது சனி பகவான் எங்கே தெரியுமா பார்த்தார்? உங்களுடைய நான்காம் வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த நான்காம் வீடு உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சின்னு ஒன்று ஹெல்ப் பண்ணித்தான் நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சிங்களோ. நான்காம் வீட்டை சனி பார்த்தபோது என்னாச்சுன்னாக்கா, உங்களுடைய தாயாரோட பெரிய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். அவங்க எவ்வளோ நல்லவங்க, அவங்கள புரிஞ்சுக்காம நீங்கள் அவளுங்க அவங்கள டென்ஷன் பண்ணி, அதனால் வேறு வழி இல்லாமல் அவங்க உங்களை டென்ஷன் பண்ணி இதெல்லாம் நடந்திருக்கும். அம்மாவுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய முன்னேற்றங்கள் நடைபெறாமல் போயிருக்கலாம். அவங்க வந்து அவங்க எதிர்பார்த்த ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ, அவங்க எதிர்பார்த்த சொத்து சுகங்கள் வராமல் போனதோ, எனி திங் மைட் have happen. ஆனாலும் அவங்க சமாளிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நி நிமிர்ந்திருப்பாங்க ஒரு மாதிரி. ஆனாலும் உங்களுக்கு வந்து அம்மா பற்றின டென்ஷன்ஸ் ரொம்ப நாளாக இருந்திருக்கும், ரெண்டரை வருஷமாக இருந்திருக்கும். ஒன்றா அம்மா கூட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அல்லது அம்மாவுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், அல்லது அம்மாவுக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள். அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்கலாம், அவங்களுக்கு வந்து காலில் சர்ஜரி எதுவும் ஆகியிருக்கலாம். அந்த மாதிரி அவங்கள பற்றின கவலைகள், டென்ஷன்ஸ், அல்லது அவங்க கூட சண்டை ஏற்பட்டு அதனால் நீங்கள் வந்து அப்படியே பல நாள் அதையே நினச்சிட்டு ஐயோ அப்படின்னு வருத்தப்பட்டது. ஆனால் நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க, சரி நான் இப்படி பேசியிருக்க வேண்டாம் அம்மா கிட்ட அப்படின்னு உங்களை ரியலைஸ் தான் பண்ண வைப்பார். அந்த சனி பகவானோட குணமே அதுதான். அதே மாதிரி அம்மாவுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆகிருக்கலாம். அவங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்களோ இல்லை கேசஸோ அவங்களுக்கு அவ்வளோவா ஃபேவரபுளாக இல்லாமல் இருந்திருக்கலாம். எல்லாமே இனிமேல் இல்லைங்க, எல்லா ப்ராப்ளம்லேருந்தும் வெளியே வந்தாச்சு. Because இந்த பார்வைகளும் இந்த சனியோடைய போக்கும் மாறிடுச்சு. அதனால் இப்போது இந்த ஆண்டு சிம்மராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி வருகிறார். போச்சு போ, எட்டாம் வீடு அஷ்டம சனி எல்லாம் பயமுறுத்தியிருப்பாங்க. டென்ஷனே ஆகாதீங்க. ஏன்னா அஷ்டம சனி வந்து குருவோடைய வீட்டுக்கு வந்த சனி, குரு பகவான் அவரை வந்து கொஞ்சம் மெல்லோ டவுன் பண்ணிவிடுவார். இரு இரு, வெயிட் வெயிட், ரொம்பலாம் கஷ்டம் கொடுக்காத. ஏற்கனவே ஏழாம் வீட்டு சனி இருந்து தன் வீட்டில் இருந்து கஷ்டம் கொடுத்தாரு. தன் வீட்டில் இருந்து சனி பகவான் நேரடி பார்வையில் கொடுத்த கஷ்டத்தை விட ஒன்றும் பெருசாக ஆகிடாது. ஆனாலும் எட்டாம் வீடுன்னா என்னங்க, ஆரோக்கியஸ்தானம். அப்போ நீங்கள் தப்பு செஞ்சாலன்றி, ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் எதுவும் தவறுகள் செஞ்சாலன்றி, நீங்கள் வந்து ஆரோக்கியத்தை அலட்சியம் பண்ணினாலன்றி பிரச்சனைகள் வராது. இப்போ வந்து காலா காலத்துக்கு சாப்பிட்றதோ, இல்லை நீங்கள் ஆல்ரெடி மருந்து சாப்பிட்றவர்னா கரெக்டாக அது மருந்து சாப்பிட்றதோ, அல்லது பீரியாடிக்கல் செக்கப்புக்கு போகணும்னா அந்த செக்கப் கரெக்டாக போகிறதோ, அதெல்லாமும் கரெக்டாக ஆச்சுன்னு நல்ல ஃபிட்னஸ் அப்படின்வாங்க. இப்போ ஃபிட்னஸ் அவேர்னஸ் எல்லாருக்குமே நிறைய தான் வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் அதை ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஒரு வாக்கிங் போகிறதோ, ஒரு எக்ஸசைஸோ, ஒரு யோகாவோ, ஒரு டயட்டுங்கோ, நீங்கள் சாப்பிட வேண்டிய மாத்திரையோ, செக்கப்போ, எல்லா விஷயத்துலையுமே ஜாகிரதையாக இருந்துட்டால் ஆரோக்கிய குறைபாடு எங்கிருந்துங்க வரும்? வரவே வராது. குரு வீட்டில் சனி இருக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட சில சின்ன பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட அந்த சர்ஜரி மாதிரி எதுவும் நடக்க வேண்டி வரலாம். ஆனால் அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து நீங்களாக நீங்களாக தப்பு பண்ணாலன்றி. உதாரணத்துக்கு சில பேருக்கு வந்து மது பழக்கம் இருக்கலாம். அது மாதிரி இருக்கிறவங்க அதை விட்டுடுறது ரொம்ப நல்லது. அதனால தான் பிரச்சனை வரும். தீய பழக்கங்களால் தான் பிரச்சனை வரும். மது அல்லது சிகரெட் அது மாதிரி இருந்தால் டோட்டலாக விட்டிங்கன்னா நிச்சயமாக ஆரோக்கிய குறைபாடு அதையும் மிஞ்சி வருதுன்னா அதை நீங்கள் ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வரும் உங்களுக்கு. இந்த சனி எங்கே பார்க்க போகிறாருன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்க போகிறார். உத்தியோகத்தில் கொஞ்சம் ஸ்டாக்னேஷன் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஸ்பீடு இருக்காது. வேலையே உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஓடாது, வேலை வேகம் ஓடாது. நீங்கள் அதை ஓட்டணும். அதாவது அட்டென்டிவாக வேலை பண்ணணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்து முடிச்சுக்கலாம், நிதானமாக பாஸ் கேட்குற போது கடைசி நிமிஷத்தில் அடிச்சு முடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்லாம் வேணாம். பர்ஃபெக்டாக ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பண்ணுறவங்களுக்கு இந்த சனி பயிற்சியை ஒன்றுமே பண்ண முடியாது அஃபிஷியலி. அப்புறம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து இரும்பு வியாபாரம் அல்லது எண்ணெய் வியாபாரம், பெட்ரோலிய வியாபாரம்லாம் பண்ணிங்கன்னா ஃப்ளரிஷிங்காக நல்லா போக போகிறது உங்களுக்கு. எல்லாத்துலேயும் ஒரு ஸ்லோ நிதான போக்கு இருக்கலாம், கொஞ்சம் மெதுவான நன்மைகள் இருக்கலாம். ஆனால் பெருசாக கவலைப்படுற மாதிரி எதுவும் இருக்க போகிறதில்ல. அடுத்தது ஆஃபீஸில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கொஞ்சம் நிதான போக்கில் தான் கிடைக்கும். நாம் ரொம்ப அவசரப்பட்டால் எப்படி கிடைக்கட்டும், கிடைக்கிற போது கிடைக்கட்டும் அப்படின்னு ஒரு இதுவாக விட்டிங்கன்னா, ஈஸியாக விட்டிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அதையே பிரச்சனை அதையே யோசிச்சுட்டு இன்னும் கிடைக்கலையே, இன்னும் வரலையே, அப்படின்னு அது இவங்கள பார்க்கலாமா அவங்கள பார்க்கலாமா அப்படின்னு ரொம்ப மண்டையை உடச்சிக்காம அதோட ஓன் பேஸில் ஒன்று. அதே சமயத்தில் நீங்கள் யாரை பார்த்து என்ன முடிக்கணுமோ அதை நீங்கள் கேஷுவலாக பண்ணுங்கள். கடமை செய், பலனை எதிர்பாராதே, பலனை உடனடியாக எதிர்பாராதே, அவ்வளோதான். அடுத்தது சம்பளமோ இன்க்ரிமெண்ட்டோ எதுலேயோ ஒரு டிலே இருந்தாலும் மனசை தேத்திக்குங்க. சம்பளமே கூட கொஞ்சம் இது கொஞ்சம் டிலேடாக வரத்துக்கோ இதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. Don't worry, வரட்டும், வரும். ஆனால் ஆனால் உங்களுக்கு it can be it can be delayed but not டினைடுன்னு சொல்லுவாங்களே ஆங்கிலத்தில். உங்களுக்கு தாமதமாகலாம், ஆனால் முழுக்க மறுக்கப்படாது. அது நிச்சயம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சனி பார்க்கவிருக்கிறது உங்களுடைய இரண்டாம் வீட்டை. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம். சில பேருக்கு குடும்பம் அமையறதுல பிரச்சனைகள் வரலாம். சில பேர் வந்து குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறதுல கொஞ்சம் டென்ஷன்ஸ் வரலாம். சில பேருக்கு குடும்பம் அமையறதுல பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறதுல டென்ஷன்ஸ் வரலாம். இதுக்கெல்லாம் மனசை ரெடி பண்ணிக்கோங்க. குடும்பத்திலேருந்து சில நல்ல காரணங்களுக்காகவோ ஏதேனும் காரணத்துக்காக நீங்கள் பிரிஞ்சு வேறு நீங்களோ உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோ வெளியூரோ வெளிநாடோ போக வேண்டி வரலாம். இதுக்கும் மனசை ரெடியாக வச்சுங்க. மற்றபடி குடும்பத்தோட நான் சண்டை போட மாட்டேன், வீட்டில் உள்ளவங்களோட நானும் அனுசரித்து தான் போவேன், அவங்க ஏதான ஒரு வேளை சண்டை போடுற மூடில் இருந்தால் நான் சமாதானம் பண்ணி இறங்கி போயிடுவேன்றதுல உறுதியாக இருங்க. சரியா? பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் ஆட்டம் காட்டும். நீங்கள் அதை கொஞ்சம் அலர்ட்டாகவும் இருக்கணும், ப்ரிப்பேர்டாகவும் இருக்கணும், அவ்வளோதான். செலவுகளை கட்டுப்படுத்தி கொஞ்சம் பேங்க் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற வழியை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை தான்.
அடுத்தது சனி பகவான் பார்க்கவிருக்கிறது நம்ம சிம்மராசிக்குடைய சிம்மராசியுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம். அகைன் இதுவுமே குருவுடைய வீடு. அவர் நல்லா தான் இருக்க போகிறாரு. அதனால் ஒரு பெரிய பிரச்சனைகள் வரப்போவதில்லை. அடுத்து வர குரு பயிற்சியிலேருந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணுவீங்க. அது வரைக்கும் நீங்கள் ஒரு மே மாதம் வரைக்கும் குழந்தைங்கள கொஞ்சம் அனுசரித்து போகணும். ரொம்ப கண்டிப்பு காட்டக்கூடாது. அவங்க உங்களை டென்ஷன் பண்ணாக்கா டென்ஷன் பண்ணாமல் இருக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத நீங்கள் கொஞ்சம் இறங்கி போய் அவங்க லெவலுக்கு இறங்கி போய் அவங்கள்ட்ட அனுசரித்து போய் அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அதை சரி பண்ணணும். நீங்கள் அவங்கள்ட்ட ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ இனிமையாக இருக்கீங்களோ அவங்க சூப்பராக இருக்க போகிறாங்க. போன சனிப்பெயர்ச்சியை விட இது ஒன்றும் பயங்கரமாலாம் இருக்க போகிறதில்ல. ஆனாலும் நீங்கள் இருக்கிற அலர்ட்னஸோடு இருந்துட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நல்லாவே இருக்க போகிறது. அடுத்து நான் சொல்கிற பரிகாரங்களையும் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ரிலீவ்ட் ஆகிடுவீங்க. நம்முடைய ராசிக்கு இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா நான் சொல்கிற இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போகிறோம். சரி, ச சில பேர் கேட்குறாங்க வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உச்சிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லை இல்லைங்க இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா கட்டாயமாக சனி சே சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சனி எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து ஒன்பது எண்ணெய் ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து எட்டு ஏற்றுங்க.
எட்டுங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். எட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்ன முன்னெல்லாம் வந்து அங்கே அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோவில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங் அங்கு பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம், நார்மல் பிரதட்சணம் எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமாருடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னன்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா இந்த ஏழை இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு டி சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் பத்து வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். So all the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த ரெண்டரை வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.